Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், என்னென்ன செய்யலாம், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க மறக்காம இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மறக்காம நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மற்ற ராசிகளுடைய பலன்களை நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அதற்குண்டான நேம் பக்கத்தில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் தேவையான ராசி பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். அவர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் உங்களது உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்றீங்களோ, மேலும் மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் வாழ்றீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் முழுவதுமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் மூன்றாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும், நான்காம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பெரும்பாலான எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் சிறப்பான வகையில் திருமண நேரங்கள் கைகூடி வந்துள்ளதுங்க. இப்பொழுது நீங்கள் திருமணத்திற்காக முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஈர்ப்பு ஏற்படுங்க. திருமணங்கள் தேதி குறிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். தேவையில்லாமல் அதை தள்ளி போட்டு வாய்ப்புகளை நீங்கள் இழக்க வேண்டாம். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். திருமணம் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது அலுவலக பணிகள், உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இன்றைய தினம் வருங்க. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை வசூல் செய்வதில் இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே.
உங்களுடைய வெ-, வெகு நாட்களாக வராக்கடன்களாக இருக்கக்கூடிய கடன்களை இன்றைய தினம் வசூல் செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இதன் மூலமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களையும் கொடுத்து முடித்து மன நிறைவு பெற முடியும் நண்பர்களே. உங்களுடைய எதிரிகள் கண்டிப்பாக இப்பொழுது பலம் குறைந்து காணப்படுவார்கள் என்பதால் உங்களது எதிரிகளுடைய தொந்தரவு இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது நண்பர்களே. வியாபாரம் வெற்றி நடை போடக்கூடிய வகையில் வியாபாரத்தில் சிறப்பான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. வியாபாரத்தில் பெரும்பாலான முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை தரும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் கேட்ட சலுகைகள் கேட்ட மாத்திரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது பொறுத்த வரைக்கும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் முயற்சியை தள்ளி போடாமல் இன்றைய தினம் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல பலன்கள் விரைவிலேயே உங்களுக்கு கைக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனைத்து விதமான முயற்சிகளையும் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். சிறப்பான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இதன் மூலமாக மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கி ஒரு புத்துணர்வு ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்தணும் நண்பர்களே. அப்போ தேவைப்படும். அந்த மாதிரி கூடுதல் ஆரோக்கிய அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களது ஆரோக்கியத்துல இருக்கு. நிதி நிலைமை கட்டாயமாக இன்றைய தினம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான கால அமைப்பு இப்ப இருக்கு நண்பர்களே. ஆனா நிதி நிலைமை உயர்வதற்கு ஏற்ப செலவுகளும் சற்று அதிகரிக்கலாம். இன்றைய தினம் ஒண்ணுமே இல்லாத விஷயத்த உங்களது குழந்தைகள் உங்களிடம் வந்து கூறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்கள் பெருசுபடுத்தாமல் கண்டிப்பாக தேவையான ஆக்ஷனை எடுக்கிறதுக்கு முன்னாடி உண்மையை நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குழந்தைகள் யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஏதாவது விஷயத்த வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா அதில் நீங்கள் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நடவடிக்கை எடுக்கிறது நல்லது நண்பர்களே. எல்லா விஷயத்திலையும் அன்பை காட்டுறது அப்படின்றது நல்லது இல்லைங்க. அது உங்களது உறவை மேம்படுத்துறதுக்கு பதிலாக கெடுத்துவிடும் என்பதால் உங்களது காதல் வாழ்க்கையில இந்த தினம் நீங்கள் போதுமான அட்வைஸையும் போதுமான கண்டிப்பையும் கண்டிப்பாக வெளிப்படுத்துங்கள். எல்லா விஷயத்திலும் அன்பை உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் காட்ட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பாஸ் வந்து கவனிக்கிறதுக்கு முன்னாடி நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங் வேலைகளை இன்னைக்கு முடிச்சுறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. நண்பர்களோடு இன்னைக்கு நீங்க நேரத்தை நிறைய செலவிட முடியும். இந்த நேரத்துல நீங்க வந்து போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விட வேண்டியது நல்லது நண்பர்களே. போதைப் பொருட்கள் மூலமாக உங்களது நேரம் வீணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையுங்க. நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு எவ்வளவு முக்கியமானவர் அப்படின்றத நீங்கள் இருவருமே உணரக்கூடிய வகையில் இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். எனவே சந்தோஷமான நல்ல தருணங்கள் உங்களது இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கற்கண்டாக இனிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பொன் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைக்கு ரொம்ப ரொம்ப புத்துணர்வோடு செயல்படுவீங்க. மனசுல இருக்கக்கூடிய அந்த கவலைகள் எல்லாமே இன்னைக்கு மறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே கவலை நீங்கி புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் நமக்கு இருக்கு. எனவே அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மறையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பெண்டிங்கான ஒர்க்கை வந்து முடிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்களது செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனவே மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. பெற்றோர்கள் உங்களை அரவணைத்து செல்வாங்க என்பதால் பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு அவருடைய அரவணைப்பு மூலமாக புதிய ஒரு தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலை உங்களது அலுவலக பணியில் இன்னைக்கு இருக்குங்க. உத்தியோக பணியில் உங்களுக்கு தான் முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து தருவாங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மன மனம் மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை உங்களது அலுவலக பணியில் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அவர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில உங்களுக்கு சில அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. ஆனா அலைச்சலுக்கு ஏற்ப ஆதாயம் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் அந்த அலைச்சலை ஏற்றுக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
மீண்டும் நாளைய தின வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.